ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் தாண்டி விஜய் வந்து கண்டிப்பாக அவர் கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணிக்கணும். இதுதான் அவருக்கு சூப்பரான லைஃபு. நம்ம வெண்பா பாப்பா ஆசைப்பட்ட அம்மாவை அவருக்கு கொடுக்கறது தான் விஜய் பண்ணுற மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ளே இவ்வளோ ட்விஸ்ட்டு, இவ்வளோ பரபரப்பாக பார்க்குறதுக்கே செம சூப்பராக இருக்குது. இந்த ட்விஸ்டெல்லாம் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு சைடு பார்த்தோம்னா நாகு இறங்கியிருக்கா அப்படின்றது, ஏன்னா ஹீரோயினுக்கு நாகுனா அண்ணினா அள்ளு விடும், அந்த அளவுக்கு பேசுவாங்க. இவளால் தான் நம்ம அங்கே வேலை செஞ்சிட்ருக்கோம், இவ சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாளேன்ற கடுப்பில் வச்சு செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா டப்பு டிப்புன்னு தாலியை கட்டிடணும். இவ பாரு எவ்வளோ வசதியான கொம்பான ஆளை பிடிச்சிருக்கா, பணம்லாம் ஒரு விஷயம் வச்சு மிரட்டலான்னு பார்த்தா இது நடக்காது போல இருக்கே அப்படின்னு திரு வந்து வாய்ப்புக்காக காத்துட்ருக்காரு. இன்னொரு சைடு பாம் வச்சு போகலான்னா இந்த குட்டி புள்ள வந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சு, இருந்தாலும் ஏதாவது வாய்ப்பு கிடச்சி அவளை போட்டால் தான் நமக்கு நிம்மதி அப்படின்னு ரஞ்சிதா ஒரு பக்கம் காண்டில் இருக்காங்க. நிஷா எப்படியாவது வந்து இந்த கல்யாணம் நின்றுடும், நம்ம பாப்பாவை தூக்கிட்டோம்னா அதை வச்சு விஜயை கதறடிப்போம் அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு கையில் வந்து இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனையாக வந்து திரு இருந்திருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ கரெக்டாக ஹீரோயின் ரூம்குள்ளேயே உள்ளே பூந்து இதெல்லாம் வேலைக்காகாது, இவளை கட்டாய தாலி கட்டி தான் நம்ம பண்ணி ஆகணுன்ட்டு உள்ளே பூந்து அவரோட பலத்தை காமிச்சு எப்படியாவது தாலி கட்டணும்னு வந்து இது பண்ணுறாரு. நம்ம ஹீரோயின் அவன்கிட்ட போராடிட்டு இருக்காங்க அப்படின்றது தாங்க சொல்லணும். இந்த விஷயம் நம்ம விஜய்க்கு எப்படியாவது தெரிஞ்சிருங்க. கண்டிப்பாக வந்து ஹீரோயினை காப்பாற்றுறது ஹீரோவோட முக்கியமான வேலை இல்லையா? அந்த அடிப்படையில் விஜய் வந்து திருவை வெளு வெளுன்னு வெளுக்க போகிறாரு, செம அடி கொடுக்க போகிறாரு. அடி மட்டும் இல்லை, இனிமேட்டு நம்ம ஹீரோயின் பக்கமே வராத அளவுக்கு அவனை வச்சு செஞ்சு தான் வந்து நம்ம விஜய் விட போகிறாரு. ஹீரோயினை காப்பாற்றுறது விஜய் செய்கிற மிகப்பெரிய விஷயம் கல்யாணம் பண்ணிக்கிறது தான். அப்போ தான் வெண்பா பாப்பாவும் ஹாப்பியாக இருக்கும். இந்த மொத்த ட்ராமாக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இந்த கல்யாணம் நடக்க போகுது, எப்படி ஹீரோயினை சேவ் பண்ண போகிறாரு, இந்த திருவுக்கு என்ன தான் முடிவு கட்ட போகிறாருன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.